இன்றைக்கி குன்றத்தூர் முருகன் கோயில் போயிருந்தேன். ஸோ நிறைய பேர் போக முடியாமல் இருந்திருக்கும். அவங்களுக்காக இந்த வீடியோ பதிவிடலான்ட்டு, எனக்கு கிடைச்ச முருகர் அருள் உங்களுக்கும் கிடைக்கணுன்ட்டு இந்த வீடியோ பதிவை போடுறேன். பார்த்து மகிழுங்க. இந்த படிக்கட் செம்மையாக இருக்கும். இந்த படிக்கட்டோடைய வியூவே ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கும், ஃபீல் குட்டாக இருக்கும். மேலே ஏறி அப்படியே ஒரு சுற்றி வந்தீங்கன்னா ஒரு வியூ அருமையாக இருக்கும். அப்புறம் கோவில், இந்த கோவிலோட சிறப்புலாம் சொல்லணுன்னா நிறைய டைம் வேணும். உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா ஒரு அறுபடை வீடியோட சாமிகளோட இது வச்சுருப்பாங்க. அந்த அங்கே எப்படி இருப்பாங்களோ கோலம் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நேற்று நான் போகும்போது கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சுப்பா. அருமையான ஒரு இது. அப்படியே வெளியே வந்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக இருக்கும். நம்ம வள்ளலார், ஔவையார் பாட்டி, அப்புறம் இந்த காவடி எடுக்கிறது, இதெல்லாம் நல்லா அழகாக வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். முருகருக்கு ஒரு ஆறு இது வச்சுருப்பாங்க. அந்த போர்டு எங்கே இருந்தாலும் பார்க்கறதுக்கு அருமையாக இருக்கும். நல்ல ஒரு இடம் இந்த வியூ. இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைட்லாம் அருமையான வியூ, சூப்பராக இருக்கும். இந்த இடம் தான் நான் எப்போவுமே வந்தால் இந்த ஹோம் முருகா பார்த்துருவேன். ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சரியான வியூ இருக்கும். குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு போனீங்கன்னா ரைட்டு சைடு போய்ட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நமக்கு எப்போவுமே முருகருடைய இந்த வாசகங்கள் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். இது மலையில் கீழே இருந்து பார்த்தீங்கன்னாலும் சூப்பராக தெரியும், அருமையாக இருக்கும். ஓம் சரவணபவ நமக்கு எப்போவுமே பிடிச்ச ஒரு வாசகம், அருமையாக இருக்கும். எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே இந்த ஒரு யூட்டன் போட்டு பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இந்த படிக்கட்டில் அருமையாக இருக்கும். ஒரு ஒரு ஃபீல் குட்டாக இருக்கும். திருப்பி ரிட்டர்ன் வரும்போது இங்கே ஜோசியம் பார்த்துட்டு இருப்பாங்க. நான் எப்பவுமே பார்க்க மாட்டேன். உங்களுக்கு பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா பார்க்கலாம். சூப்பரான பாட்டிங்க நல்லா சொல்லுவாங்களாம்.